அந்த சிவகாமி மகனிடம் சேதி சொல்லடி, என்னை சேரும் நாள் பார்க்க சொல்லடி. அந்த சிவகாமி மகனிடம் சேதி சொல்லடி, என்னை சேரும் நாள் பார்க்க சொல்லடி. வேறு எவரோடும் நான் பேச வார்த்தை ஏதடி, வேலன் இல்லாமல் தோகை ஏதடி.
வேறு எவரோடும் நான் பேச வார்த்தை ஏதடி,
வேலன் இல்லாமல் தோகை ஏதடி.
அந்த சிவகாமி மகனிடம்
சேதி சொல்லடி, என்னை
சேரும் நாள் பார்த்து சொல்லடி.
கண்கள் சரவணன் சூடிடும் மாலை, கண்ணங்கள் வேலவன் ஆடிடும் சோலை.
கண்கள் சரவணன் சூடிடும் மாலை, கண்ணவள் வேலவள் ஆடிடும் சோலை.
பெண்ணென பூமியில் பிறந்த பின்னாலே,
பெண்ணென பூமியில் பிறந்த பின்னாலே,
வேலை வணங்காமல் வேறென்ன வேலை, நெஞ்சில் தெரியுமா அன்று நாளிலே. நெஞ்சில் தெரியுமா அன்றொரு நாளிலே, நிழலாடும் விழியோடும் ஆடினானே, அன்று நிழலாடும் விழியோடும் ஆடினானே. அந்த
சிவகாமி மகனிடம்
சேதி சொல்லடி, என்னை
சேரும் நாள் பார்த்து சொல்லடி. ஆஹா ஓ ஓ.
மழையில் சந்தனம் மார்பினில் சொந்தம், மங்கையின் இதயமோ காதலின் சொந்தம்.
மழையில் சந்தனமோ மார்பினில் சொந்தம், மங்கையின் இதயமோ காதலின் தந்தம்.
நிலையும் மாறினாள் நினைவும் மாறுமோ,
நிலையில் மாறினால் நினைவும் மாறுமோ,
நெஞ்சம் நெருங்கினால் வேதங்கள் ஓடுமோ? காலம் மாறினால் காதலும் மாறுமோ? காலம் மாறினால் காதலும் மாறுமோ? மாறாது மாறாது இறைவனானை என்றும் மாறாது மாறாது இறைவனானை. அந்த
சிவகாமி மகனிடம்
செய்தி சொல்லடி என்னை சேரும் நாள் பார்க்க சொல்லடி.
வேறு எவரோடும் நான் பேச வார்த்தை ஏதடி?
வேலன் இல்லாமல் தோகை ஏதடி? அந்த சிவகாமி மகனிடம், அந்த சிவகாமி மகனிடம் செய்தி சொல்லடி என்னை சேரும் நாள் பார்க்க சொல்லடி.
சொல்லடி.
ஏன்னா இந்த பெருமைகள் எல்லாமே யாருக்கு போய் சேரும்? இந்த பெருமைகள் எல்லாமே யாருக்கு போய் சேரும்? நாடக அமைப்பாளருக்கு இல்லையா? அருமையான அமைப்பு. ஏன்னா ஒவ்வொரு இடங்கள்ல இருந்து ஆளுகளை தேர்ந்தெடுத்து இந்த ஆளுக வந்தா மட்டும்தான் அந்த நாடகம் சிறப்பாக அமையும் அப்படின்னு நாடக அமைப்பாளருக்கு தான் முதல்ல நன்றி சொல்லணும். ஏன்னா நாடகம் அமைக்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. ஒவ்வொரு ஆள் வருவேன்னு சொல்லுவாங்க, ஒவ்வொரு ஆள் வரமாட்டேன்னு சொல்லுவாங்க. அத்தனை பேரையும் சமாளித்து அது அமைப்பாளர் அவர்கள் கூட்டிக்கிட்டு வந்து இந்த மேடையில அரங்கேற்றம் பண்ணணும், இந்த மேடையில் அவங்க நடிக்கணும் அப்படின்னு வாய்ப்பளித்ததற்கு மனமார்ந்த நன்றி. அதையும் தாண்டி ஒளிபெருக்கி, அருமையான ஒளிபெருக்கி. ஆமா, ஏன்னா ஒளிபெருக்கி ஒத்துழைப்பு கொடுத்தா தான் நம்ம என்ன பேசுறோம் என்ன பாடுறோம் அப்படின்றது மக்கள் இடத்துல போய் சேரும். அருமையான ஒளிபெருக்கி இருந்தாலும் பேரை சொல்லாமல் அண்ணன் அவர்கள் சார்பாக எனக்காக நூத்தி ஒரு ரூபாய் அன்பளிப்பாக வழங்கியுள்ளார்கள். அண்ணன் அவர்களுக்கும் அவர்களது குடும்பத்தார்களுக்கும் மனமார்ந்த நன்றி. நன்றி கலந்த வணக்கம் போல. ஆமா, என்னதான் எல்லாம் அமைஞ்சு வந்தாலும் என்னதான் எல்லாம் அமைஞ்சு வந்தாலும் என்ன முக்கியமா தேவை? பக்க மேளங்கள். ஆமா, ஏன்னா அருமை அண்ணன் அவர்கள் யாரு? ஆமா, மணிகண்டன் அண்ணன் அவர்கள் எல்லாம் சந்திக்கணும்னா ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்கணும்.
பரம்பு தலையிலேயே அடிச்சியம்மா. அந்த மனுஷனை சித்திரவதை படுத்தி தானே விட்ட.
என்ன பண்றது?
ஒரு சின்ன பேக்கு ஐம்பது ரூபாய்க்கு பிரயோசனம் இல்லை. அந்த பேக்குக்காண்டி உருளுது வண்டியில.
சும்மா இருங்கங்க, ஏங்க இப்பதான் உங்களை சொல்லிக்கிருக்கேன். அருமை அண்ணன் அவர்கள் யாரு, மணிகண்டன் அண்ணன் அவர்களும் ஒரு ஒத்துழைப்பு தரணும். ஏன்னா நாடகம் வந்து எல்லாம் அவங்க அமைப்பு தானே இருந்தாலும், ஏன்னா பக்கமேளங்கள் இப்படி அமையணும், அமைஞ்சாதான் இன்னும் ஒரு நாலு பாட்டு சேர்த்து பாடலாம் அப்படின்ற ஆர்வம் வரும் இல்லையா? பக்கமேளங்கள் தான் முக்கியமாக தேவை. உங்களெல்லாம் சந்திக்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைச்சது பாத்தீங்களா, அங்கதான் புண்ணியம் பண்ணி இருக்கணும். இருந்தாலும் பேச வேண்டியதெல்லாம் பேசணும். எதுக்காக வந்திருக்கேன்? முருகனுக்காக வந்திருக்கேன். என் மனசுல உள்ள ஆசைகளை எல்லாம் சொல்லி ஆகணும்.